Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷரீஅத்கேள்விபதில் என்ற யூடியூப் சேனலில் இஸ்லாமிய காவலன் என்ற தொடரில் நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த நல்லமல்களையோ அல்லது சில இறைநேசர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கக்கூடிய நல்லமல்களையோ பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நல்லமல் என்னவென்றால், பராத்துடைய இரவு என்கிற சிறப்புக்குரிய இரவு இன்னும் சற்று நேரத்தில் வரப்போகுது. இந்த நாளில் இந்த சமயத்தில் இந்த ஒரு அமலை செய்தால் வருடம் முழுவதுமே நம்முடைய வருமானத்திலே பரக்கத்துகள் ஏற்படும், எந்த விதமான குறைபாடுகளும் ஏற்படாது என்று கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அது என்ன அமல் என்பதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மகரிபில் பராத்தினுடைய எல்லா அமல்களும் செய்ததற்கு பிறகு, அதாவது மூன்று யாசின்களை ஓதி துவா செய்ததற்கு பிறகு, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியிலிருந்து பதினோரு அரிசி எண்ணி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அரிசியிலே அமலை செய்வதற்கு முன்பும் பின்பும் பதினோரு முறை தரூத இப்ராஹிம் என்று சொல்லப்படுகிற சலவாத்தை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ஒவ்வொரு அரிசியிலும் சூரத்துல் ஃபத்ஹ் என்கிற சூராவினுடைய கடைசி ஆயத்துக்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஆரம்பித்து ஆரம்பிப்பதில் இருந்து அந்த சூராவினுடைய முடிவு வரை இருக்கக்கூடிய கடைசி ஆயத்துக்களை பதினோரு முறை ஓதி அந்த அரிசியிலே ஓத வேண்டும். அதற்கு பிறகு சூரா இஹ்லாஸ் என்று சொல்லப்படுகிற குல்ஹு அல்லாஹ் சூராவை பதினோரு முறை ஓதி ஒவ்வொரு அரிசியிலும் ஓத வேண்டும். அதற்கு பிறகு சலவாத்து ஓதி அந்த அமலை முடித்ததற்கு பிறகு அந்த அரிசிகளை ஒரு பொட்டலத்தில் போட்டு மடித்து அதை நாம் எங்கெல்லாம் காசு பணங்களை வைக்கின்றோமோ அந்த இடங்களிலே வைத்து கொண்டால் அல்லாஹ்வினுடைய அருளால் இந்த அமலினுடைய பரக்கத்தை கொண்டு வருமானங்களிலே எந்த விதமான ஆபத்துக்களும் வருக வராது என்று கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த முறை இஸ்லாமிய காவலன் என்ற தொடரை உங்களை நான் சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.